ஒரு பெரிய ஹீரோவை வச்சு ஒரு இயக்குனர் படம் எடுத்தால் அந்த இயக்குனரோட சம்பளம் அதிகமாகும், அந்த இயக்குனரோட இமேஜ் அதிகமாகும், அந்த இயக்குனருக்கான ரசிகர் வட்டமும் அதிகமாகும். இது வந்து ஒவ்வொரு மாஸ் ஹீரோவையும் இயக்குற இயக்குனருக்கு பொருந்தும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அது அப்படியே ரிவர்ஸும் ஆகும். படம் ஓடலன்னு வச்சுக்கிங்களேன், அந்த ஹீரோட ரசிகர்களே அந்த இயக்குனரை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. பொதுவான ரசிகர்கள் கூட்டமும் அந்த இயக்குனருக்கு குறைஞ்சிரும். சம்பளமும் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு குறைஞ்சிரும். அவர் எடுக்க வேண்டிய பட்ஜெட்டு கூட பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு அது குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரியான சிக்கல்களாக இருக்கத்தான் செய்யுது பெரிய ஹீரோ மாஸ் ஹீரோ வச்சு எடுக்கும்போது. இதோ இப்போது நம்ம lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா super star rajinikanth வச்சு coolie படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. இதை ரிலீஸுக்கு இன்னும் நாலு நாள் கூட இல்லை, மூணு நாள் தான் நடுவில் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இருக்காங்க, உச்சத்தில் இருக்காங்க. ஸோ ஆனாலும் கூட ரொம்ப ஜாலியாக விளையாட்டுத்தனமாக lokesh kanagarajுக்கு எச்சரிக்கை விடும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு மீமையும் பரப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, சிங்கம் படத்தில் வந்து ஒரு சீன் வரும். நம்ம சூர்யா அவர்கள் வந்து தியாகு கிட்ட சொல்லுவார், பிரகாஷ்ராஜ் கேரக்டர் எப்படியாவது என் கிராமத்துக்கு என் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போட்டே ஆகணும், அதுவும் ஒன் ஹவர் கூட இல்லை, ஒரு நாளைக்குள்ள அப்படிலாம் சவால் விடுவார். டைமிங் சொல்லுவார், அப்போது டைலாக் விடுவார். அதாவது வெதர் டஃப்பாக இருக்குது, ரோடு டஃப்பாக இருக்குது, ரஃப்பாக இருக்குது அப்படின்னு ஹரி போடுவார் பார்த்தீங்களா. அந்த ரைமிங்கான டைமிங்கான டைலாக்ஸ் எல்லாம் அதையெல்லாம் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சொல்லி இந்த மாதிரியான ரீசனுக்காக அவன் வரலன்னு சொன்னால் நான் ரஃப் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லுவார். தியேட்டர் பிளாஸ்டான சீன் அது, பக்காவான ஒரு டைலாக், ஒரு மாஸ் ஹீரோவுக்கு ஏற்ற டைலாக். அதை சூர்யா வேற லெவலில் பண்ணி கிளாப்ஸ் அள்ளினார். இப்போது அந்த டைலாக்கை மென்ஷன் பண்ணி தான் நம்ம lokesh kanagarajை நம்ம rajini ரசிகர்லாம் பயங்கரமாக கலாய்க்கிறாங்க, ஜாலியாக எச்சரிக்கை விடுக்கிறாங்க. என்னென்னா, அதாவது ஆகஸ்ட் ஃபோர்டீன் தியேட்டர் வருவேன், படம் நல்லா இருக்கணும், கிளைமேட் ரஃப்பாக இருக்குது, ஷூட்டிங் டஃப்பாக இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேணும்னு thalaivar சொன்னார், ரிலீஸ் டேட்டு கிட்ட இருக்குது, கலெக்ஷன் தூரமாக இருக்குது, pooja டான்ஸ் வேணும்னு சன் பிக்சர்ஸ் சொன்னான் அப்படின்னு பரத்வாஜ் ரங்கங்கிட்ட மொட்டைக்கிட்ட அடுத்த மாதம் இன்டர்வியூல ஏதுனா கதை சொன்னேன் அப்புறம் நான் ரஃப் ஆகிடுவேன் அப்படின்னு ஒரு rajini ரசிகர் சொல்கிறதா அந்த டயலாக் போயிட்டுருக்கு. வேற லெவலில் அந்த மீம்ஸ் பரவிட்டு இருக்கு பயங்கரமாக. ஸோ நிஜமாகவே இந்த மீம்ஸ் பொய்யாகிற அளவுக்கு lokesh ஒரு அட்டகாசமான ஒரு பக்கா கமர்ஷியல் ஆக்ஷன் படத்தை இந்த கூலியாக கொடுத்துருப்பாருன்னு நாம் உறுதியாக நம்புவோம்.